வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Cook with Comali season 6 வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிற அப்டேட் வந்திருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் சீசன் 8ஓட ஒரு பிரபலமான ஒரு கண்டஸ்டன்ட் தான் அதில் வந்து புதிய ஆங்கராக வந்து வரப்போகிறாங்களாம். ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பிக் பாஸ்க்கு அப்புறம் விஜய் டிவியில் ஒரு பிரபலமான ஒரு ஷோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Cook with Comali தாங்க. ஸோ பயங்கரமான ஒரு பாப்புலாரிட்டி பெற்றிருக்கு அந்த ஷோ வந்து. ஒரு 5 சீசன் முடிஞ்சிருக்கு. ஸோ 5வது சீசன் தான் கொஞ்சம் டல்லாக போச்சு. ஸோ நிறையா ஃபைட்லாம் போயிட்டு இருந்துச்சு மணிமேகலை அண்ட் பிரியங்கா அவங்களுக்குலாம். கடைசியில் பார்த்தா பிரியங்காவே டைட்டிலாம் வின் பண்ணியிருந்தாங்க. So Bigg Boss sorry Cook with கோமாளியோட சீசனோட next season வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு வந்து சஹிலா வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ரங்கராஜ், மாதம்பட்டி ரங்கராஜ் அவரை வந்து நான் பார்த்தபோது கேட்டேன். ஸோ அவங்க வந்து ஏப்ரல் லாஸ்ட் வீக்கில் வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ மே மாதத்துலேருந்து அது வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஷோவுக்கு வந்து புதுசாக ஒரு ஆங்கர் வந்து நம்ம ஜாக்லின் வந்து நம்ம ரக்ஷனோட சேர்ந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸும் வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம் யார் யார் கண்டஸ்டன்ட் அப்படின்னு ஏதாவது நியூஸ் வந்தால் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். But looking forward to Cook with Comali season 6 எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். போன சீசன் மாதிரி எல்லாம் இல்லாமல் மேபி நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you, see you.